சிம்ம ராசி அன்பர்களுக்கு இந்த december மாதத்தில் கிரக அமைவுகளும் அதனுடைய பலன்களையும் பத்தி தெளிவா விவரமா நம்ம பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கொடுத்துக்குங்க. அப்பதான் அடுத்தடுத்த காணொலிகள் உங்களை உடனடியாக வந்து அடையும். ஆக சிம்மராசி அன்பர்கள், இந்த மாத தொடக்கத்திலேயே பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு நான்காம் வீட்டில உங்கள் ராசியினுடைய அதிபதி சூரிய பகவான் நிற்க, அவருடன் புதனும் இணைந்து பிளஸ் சுக்கிர பகவான் ஐந்தாம் வீட்டிலே இந்த மாதம் பதினைந்தாம் தேதிக்கு மேலே சூரிய பகவான் தனுசு ராசிக்கும் சுக்கிர பகவான் ஆஹ் மகர ராசிக்கும் பெயர்ச்சி ஆகக்கூடிய அமைப்பு இருக்கு. இதுல செவ்வாய் பகவான் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு பனிரெண்டாம் வீட்டில, உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் வீட்டிற்கு அதிபதி பனிரெண்டாம் வீட்டில மறைந்து, பத்தாம் வீட்டிற்கு அதிபதியும் ஐந்தாம் வீட்டிற்கு அதிபதியும் மறைந்து கெட்டு மீண்டும் நீச்சம் அடைஞ்சிருக்கிறார். அப்போ கெட்டவன் கெட்டிடில் கெட்டிடும் யோகம் சொல்லுவோம். அந்த மாதிரியான ஒரு அமைவுல தான் செவ்வாய் இருக்காரு. இதுல இருக்கிறதுலயே ரொம்ப பாசிட்டிவான அமைப்பு என்னன்னு கேட்டீங்கன்னா, உங்களுடைய ராசியினுடைய பஞ்சமாதிபதியும் பிளஸ் உங்களுடைய ராசியினுடைய அதிபதியும் டைரக்டா உங்க ராசிக்கு பதினொன்னு, அதாவது பத்தாம் வீடாகப்பட்ட அந்த குரு பகவான் பத்தாம் வீட்டில நின்று அந்த பத்தாம் வீட்டில் இருந்து அவருடைய டைரக்டா குரு பார்வை விழக்கூடிய இடம் சூரிய பகவான ஏழாம் பார்வையை நூத்தி எண்பது டிகிரியில பார்க்கிறார். அப்போ உங்க ராசிநாதன் அங்க நின்று அவர் மீண்டும் அவர் நூத்தி எண்பது டிகிரியில குரு பகவானை பார்க்கிறார். அப்ப இரு கிரகங்கள் சூரியன் பிளஸ் குரு இருவரும் நேர்கோட்டில் பார்க்கக்கூடிய அமைப்பு தான் நாம சிவராஜ யோக அமைப்பை உண்டாக்கக்கூடிய அருமையான அமைப்பு. இந்த அமைவு உங்களுக்கு அமையிறது பெரிய விஷயம். அது நாலு பிளஸ் பத்து ரெண்டுமே கனெக்ட் ஆகுது. அப்போ நாலாம் வீடுன்றது என்ன? அந்தஸ்து, மரியாதை, செல்வம், செல்வாக்கு சார்ந்த இடம். ரியல் எஸ்டேட் சம்பந்தப்பட்ட தொழில் செய்யறவங்க, ஜவுளி துறை சார்ந்த ரீதியில தொழில் செய்யறவங்க, அதுலயும் குறிப்பா நீங்க வந்து இரும்பு இயந்திரம், கனரக வாகனங்களும் வாகனங்களுக்குரிய ஸ்பேர் பார்ட்ஸ், ஆட்டோமொபைல்ஸ் சார்ந்த துறையில இருந்தாலும் அதையும் தாண்டி கார்பரேட் கம்பெனி எப்படின்னா நீங்க இந்த மெட்டீரியல் ரெடி பண்ணி கொடுக்கறது, பிளஸ் ஏற்றுமதி இறக்குமதி. ஏன்னா ராகு பகவான் உங்களுடைய ராசிக்கு வந்து அஷ்டமஸ்தானத்துல நிக்கிறார் இல்லையா, கேது ரெண்டாம் வீட்டில் இருக்கார். அப்ப இரண்டாம் வீட்டில் இருக்கக்கூடிய கேதுவை டைரக்டா குரு பஞ்சம பார்வையை பார்க்கிறார். அப்போ தொலைதூர வேலைகள், தொலை தூர ஏற்றுமதி இறக்குமதி, வெளிநாடு கடந்து போய் செய்யக்கூடிய வேலைகள். ஏன்னா பன்னிரெண்டு பன்னிரெண்டாம் வீட்டுல தானே உங்களுக்கு செவ்வாயும் பத்தாம் வீட்டிற்கு அதிபதியும் நாலாம் வீட்டிற்கு அதிபதியும் நிக்கிறாங்க. அப்போ இந்த அமைவுகள் பார்த்தீங்கன்னா தொலை தொடர்பு எப்படின்னா வெளிநாடு போகக்கூடிய யோகங்கள் உண்டாகும். இந்த காலகட்டங்களில் வெளிநாடு முயற்சிகள் கைக்கூடி வரும். வெளிநாட்டில் இருக்கிறவங்க ரொம்ப சில சிரமங்களை சந்திச்சுன சனி வக்கரத்தால எனக்கு ஒரு ரிலீஃப் கிடைக்குமா நினைச்சீங்கன்னா கண்டிப்பா இப்ப கிடைக்க போகுது. உங்களுக்கு பெரிய லெவல்ல டேர்னிங் கிடைக்க போகுது. அதுலயும் இந்த சிவராஜ் யோக அமைப்பு இந்த நான்காம் வீட்டுல இருக்கிறதுனால நான் சொன்ன கனரக வாகனங்களும் சரி, டிரான்ஸ்போர்ட் சம்பந்தப்பட்ட தொழில் செய்யறவங்களும் சரி, அதே நேரத்துல டெக்ஸ்டைல்ஸ் துறையில இருக்கிறவங்களுக்கும் சரி, நிறைய அடி லாஸ் பிரச்சனை, வாழ்க்கையிலேயே இந்த நிலைமை எதிரிக்கு கூட வரக்கூடாதுங்கிற அளவுக்கு பாதிப்புகளை சந்திச்சுட்டேன் அப்படின்னு நினைச்சவங்களுக்கு இது ஒரு நல்ல ஒரு நேரம், சாதிக்கக்கூடிய நேரம், சம்பாதிக்கக்கூடிய நேரம். உங்களுடைய திடீர் கடன் சுமைகளை எல்லாத்தையும் ரொம்ப நாளா கட்டிக்கிட்டே இருக்கிறேங்க, ரொம்ப கட்ட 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 தீர மாட்டேங்குது, அதிகம்தான் ஆயிட்டு இருக்கு, ஒரு தீர்வே இல்லாம இருக்கு, ஒரு விடிவு காலமே இல்லாம இருக்கு, எப்பதான் ஒரு நிமோ விமோசனம் கிடைக்கும்னு எனக்கு தெரியலன்னு நினைச்சீங்கன்னா இந்த தருணங்களில் அதை சார்ந்த அந்த வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்க போகுது. ஒரு நல்ல அருமையான வாய்ப்பு கிடைக்க போகுது. மூவ் பண்ணுங்க, ஒரு நல்ல சக்சஸ்ஃபுல் உங்களுக்கு கிடைக்குது, ஒரு நல்ல திருப்பம் உங்களுக்கு உண்டாக போகுது. தொழில்ல ஒரு நல்ல வளர்ச்சி உண்டாக்கிடும். ஏன்னா இந்த நான்காம் வீடும் பிளஸ் பத்தாம் வீடும் ஆகக்கூடிய அருமையான அமைவு, இந்த அமைவெல்லாம் மீண்டும் உங்களுக்கு கிடைக்காது. பதினஞ்சாம் தேதி வரைக்கும் இருக்கும். திடீர் அதிர்ஷ்டம், திடீர் யோகம் இந்த நேரத்துல உங்களுக்கு உண்டாக போகுது. மாபெரும் வளர்ச்சி உண்டாக்க போறீங்க. ரொம்ப நாளா தொழில சில பிரச்சனைகளும் வராத பணம் வராதா அப்படின்னு நினைச்ச பணம் எல்லாமே வந்துடும். அப்பேற்பட்ட ஒரு நேரம். நீங்க ரொம்ப நாளா லோன் கேட்டுட்டு இருக்கிறேன், கடன் கேட்டுட்டு இருக்கிறேன், இந்த இடத்துல இருந்து இந்த பணம் வந்தா பரவாயில்லையேன்னு நினைச்சீங்கன்னா அந்த பணம் வந்துடும். குறிப்பா இந்த சொத்தை வித்தா என் பிரச்சனை தீரும்னு நினைச்சு ரொம்ப நாளா கஷ்டப்பட்டுட்டு இருந்திருப்பீங்க. அந்த ப்ராப்பர்ட்டிஸ், அந்த டாக்குமெண்ட் சார்ந்த பிரச்சனை, அதை சார்ந்த விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் உங்களுக்கு கிளாரிட்டிக்கு வந்துடும். இது ஒரு அந்த அளவுக்கு ஒரு நல்ல அருமையான அமைவு. குறிப்பா அந்த நாலாம் பாவம்ன்றது அம்மாவுடைய வீடு, பத்தாம் பாவம்ன்றது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து தொழில் சார்ந்த இடம் நான் சொன்னேன். அந்த நாலாம் பாவத்துல தாய் வழி, தாய் வழி சொத்துக்களில் ஏதாவது பிரச்சனை இருந்தாலும் அது வந்து சேரும். தாய் வழி உறவு முறைகளில் ஏதாவது பாதிப்புகளோட நிற்கக்கூடியவங்களுக்கு அந்த பாதிப்புகள் நீங்கி ஒரு நல்ல ஒரு ஒற்றுமை கிடைக்கும். உங்களுடைய வாழ்க்கை துணையோ இல்லை உங்க பிள்ளைகளுடைய வாழ்க்கை துணையோ தாய் வழி உறவு ரீதியில முயற்சி எடுக்கலாம்னு நினைச்சீங்கன்னா இப்ப இந்த நேரத்துல அதற்குண்டான மூமெண்ட்டை உண்டாக்கலாம். அதே நேரத்துல இந்த சூரிய பகவான் அந்த இடத்துல நின்று குரு பார்வையோடு இருக்கிறதுனால சூரியன் தந்தை காரகன். அப்போ சிலர் குடும்பத்துல அப்பா அம்மாவுடைய பிரிவுகளும், அப்பா அம்மா ரொம்ப நாளா பிரிஞ்சு இருக்கிறாங்க, இல்ல அப்பா அம்மாவுக்கு அண்டர்ஸ்டாண்டிங் இல்லை, இல்ல அவங்களுக்கு ஆரோக்கிய ரீதியில பாதிப்புகள், இப்படி சில குழப்பங்கள் இருந்திருக்கும். அந்த குழப்பங்களுக்கு ஒரு தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு நேரமா இது இருக்கும். இதுல குறிப்பா குரு குரு வந்து புத்திரகாரகன். அப்போ புத்திரபாகியம் இல்லாத தம்பதிகளுக்கு புத்திரபாகியம் கிடைக்கும், அதற்குரிய மேன்மைகள் உண்டாயிடும். இதுல வண்டி வாகனங்கள், நான் கார் வாங்கணும் வண்டி வாங்கணும்னு நினைச்சவங்களுக்கு இந்த நேரம் ஒரு சரியான ஒரு நேரம் தான், தாராளமா வாங்கலாம். பட் வாங்கினாலும் ரொம்ப கேர்ஃபுல்லா தான் வாங்கணும். ஏன்னா வண்டி வாகனங்கள் விஷயங்களில் சிம்மராசி என்பவர்கள் ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும். ஏன்னா இது ரொம்ப முக்கியமான தருணம். குறிப்பா நான் சொன்ன இந்த பலன்கள் வந்து ஒவ்வொரு வயதுக்கு தகுந்தவாறு அவங்களுடைய கடமைகளை சார்ந்ததான் அமையும். இப்போ பத்து வயசுல இருந்து இருபது வயசுக்குள்ள இருக்கிறாங்கன்னா கல்வி ரீதியில இந்த நேரத்துல இது ஒர்க் அவுட் ஆகும். அப்போ கல்வி ரீதியில ஒரு நல்ல மாற்றங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு நேரம் தான். இத்தனை நாளா இருந்ததை விட இதுக்கு மேல ஒரு நல்ல மேன்மை அடையக்கூடிய தருணமா இருக்கும். அதே பத்துக்கு மேல ஒரு முப்பது வயதுக்குள்ள இருக்கிறவங்களுக்கு திருமண வாய்ப்புகள் கைக்கூடி வரக்கூடிய ஒரு காலமா இது இருக்கும். அந்த திருமண முயற்சிகள் உங்களுக்கு உடனடியா சக்சஸ் அளிக்கக்கூடிய ஒரு நேரமா இது இருக்கும். அதே போல முப்பதுக்கு மேல நாற்பதுக்குள்ள இருக்கிறவங்களுக்கு குடும்ப ரீதியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரக்கூடிய ஒரு நேரம். சம்பாரிச்சு குடும்பத்தில் இருக்கக்கூடிய குறை நிறைகளை சரி செய்து மூன்றாவது நபர்களால குடும்பத்தில் இருக்கக்கூடிய குழப்பங்கள் எல்லாத்தையும் ரிலீவ் பண்ணி உங்க வளர்ச்சி என்னன்றது காட்டக்கூடிய ஒரு காலகட்டமா இருக்கும். ஏன்னா வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடத்தில் மாபெரும் கிரகம் பெயர்ச்சிகள் பெரிய லெவல் இருக்கு. நிறைய கிரக பெயர்ச்சிகள் ஆகுது. குரு பகவானே அப்பதான் வக்ர நிவர்த்தி ஆகிறார். அப்போ இது எல்லாமே உங்களுக்கு ஒரு பெரிய வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய ஒரு காலமா இது இருக்கும். அப்ப அதற்குரிய மேன்மைகள் எந்த அளவுக்கு இருக்குன்றத அதற்குரிய ஒரு பேஸா தான் இந்த december மாசம் உங்களுக்கு இருக்க போகுது. ஏன்னா அதற்குரிய வெயிட் இந்த இடத்துல உங்களுக்கு கிடைக்க போகுது. அடுத்த அடி எடுத்து வைக்கும் பொழுது அது ஒரு பெரிய லெவல் உங்களுக்கு ஒரு வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் நிம்மதி சந்தோஷத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்புகள் இந்த இடத்துல உருவாக்குது. அதனால முயற்சிகளை ஸ்ட்ராங் பண்ணுங்க. ரொம்ப போல்டா இறங்கி செயல்பட்டீங்கன்னா ஒரு நல்ல வளர்ச்சி அடைவீங்க. ஏன்னா இங்க குறிப்பா சொல்லணும்னா அரசு உத்தியோகத்துல இருக்கிறவங்களுக்கு குரு பிளஸ் சூரியன் இந்த அமைப்பு வந்து உத்தியோக கம்பல்சரி ப்ரமோஷன் கொடுத்துரும். அதுலயும் பிரச்சனை உங்களுக்கு வந்து ஏற்கனவே வேலையில சில பிரச்சனைகள் ஆயிடுச்சு, அது கேஸ் வரைக்கும் போகக்கூடிய அளவுக்கு சில பிரச்சனைகளில் மாட்டிக்கிட்டு இருக்கிற, என்ன பண்ண போறேன்னு தெரியலன்ற குழப்பத்துல இருந்தீங்கன்னா கண்டிப்பா இந்த நேரத்துல அது சரியாயிடும், நூறு சதவீதம் சரியாயிடும். உண்மையிலேயே சொல்றேன், கடந்த குறிப்பிட்ட காலகட்டங்களில் குடும்பத்துல திடீர் திடீர்னு ஒருத்தருக்கு மாத்தி ஒருத்தர் ஆரோக்கிய பிரச்சனைகள் எல்லாத்தையும் சந்திச்சிருப்பீங்க. நல்லா இருந்திருப்பீங்க, திடீர்னு உடம்பு பிரச்சனை, அதனால மருத்துவ செலவு இன்னும் நல்ல நார்மலாக முடியலன்ற அளவுக்கெல்லாம் சில பிரச்சனைகளை சந்திச்சிருப்பீங்க. இது எல்லாத்துக்கும் ஒரு நல்ல ஒரு ரிலீஃப் கிடைக்கக்கூடிய ஒரு காலமா இது இருக்கும். அதுலயும் உங்களுக்கு சுக்கிர பகவான் பாத்தீங்கன்னா உங்களுக்கு மூன்றாம் வீட்டிற்கு அதிபதி ஐந்தாம் வீட்டில நிற்கிறார், நான்காம் மாதமா. அப்போ அந்த மூன்றாம் வீடுன்றது ஒருத்தருடைய உபஜயஸ்தானம். அது வந்து வெற்றிக்குரிய ஒரு இடம், வெற்றிக்கு சம்மந்தப்பட்ட இடம், முயற்சிக்கு சம்மந்தப்பட்ட இடம் இது. அப்போ நீங்க எந்த காரியத்துல இறங்கினாலும் வெற்றி அடைய போறீங்க, சக்சஸ் அடைய போறீங்க. அதுலயும் ரொம்ப நாளா கடன் சார்ந்து உங்களுடைய மத்தவங்க கிட்ட எங்க உங்களுடைய மதிப்பு மரியாதை குறைஞ்சிருமோன்ற அளவுக்கெல்லாம் ஒரு சில பதட்டங்களை சந்திச்சிருப்பீங்க. இது எல்லாத்தையும் சரி செய்யக்கூடிய ஒரு நேரமா இது இருக்கும். உங்களுக்கு வந்து பன்னிரெண்டாம் வீடு ஆகப்பட்ட கடகத்தில் செவ்வாய் நிற்கிறார். அப்போ வெளிநாடு சார்ந்த முயற்சிகளுக்கு இப்ப மூவ் பண்ணீங்கன்னா சக்சஸ் கிடைக்கும். அதுலயும் ஆன்லைன் சார்ந்த ரீதியில கடந்த காலகட்டங்களில் நிறைய இழப்புகளை சந்திச்சவங்க இருப்பீங்க. அதுலேயும் ரியல் எஸ்டேட்டு மட்டும் அல்லாம பங்கு சந்தை சார்ந்த ரீதியில் எல்லாத்துலேயுமே சில பாதிப்புகளை சந்திச்சிட்டீங்க. இந்த பாதிப்புகளில் மீண்டும் ஒரு நல்ல ரிசல்ட், ஒரு அதிர்ஷ்டங்கள்ல அடையக்கூடிய அளவுக்கு இந்த சிவராஜ் யோகா அமைப்பு உங்களுக்கு உண்டாக்க போகுது. நல்ல வளர்ச்சி உண்டாக்க போகுது. அப்போ மூவ் பண்ணுங்க. திடீர் யோகம், திடீர் அதிர்ஷ்டம், குறிப்பா ஆரோக்கிய ரீதியில் இருக்கக்கூடிய பிரச்சனை சரியாயிடும். ஆரோக்கிய சம்பந்தப்பட்ட ரீதியில் இருக்கக்கூடிய பாதிப்புகள் சரியாயிடும். நூறு சதவீதம் இது ஒரு சக்சஸ்க்குரிய ஒரு காலமா இது இருக்கும். மேற்கொண்டு உங்களுடைய ஆரோக்கியத்துல குறிப்பா பிரச்சனைன்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா சிலருக்கு கடந்த காலகட்டங்களிலேயே வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் கொடுத்துருக்கும். அந்த வயிறு மட்டும் இல்லாம சிலருக்கு அது வந்து அறுவை சிகிச்சை வரைக்குமே போயிருக்கும். சிலருக்கு ஹார்ட் சர்ஜரி வரைக்குமே, ஹார்ட் சம்பந்தப்பட்ட பிரச்சனை வரைக்கும், அது கேஸ்ட்ரபிளா கூட சிலருக்கு நிற்கும். இந்த மாதிரியான ஒரு சில பிரச்சனைகள் எல்லாத்தையும் சந்திச்சிருப்பீங்க. இதை சார்ந்த இருக்கக்கூடிய இந்த பிரச்சனைகளுக்கு ஒரு நல்ல தீர்வுகள் கிடைக்கக்கூடிய, ஒரு நல்ல ரிசல்ட் கிடைக்கக்கூடிய ஒரு காலமா இது இருக்க போகுது. குறிப்பா பத்தாம் பாவம் உங்களுக்கு வந்து பலம் பெற்று இருக்கு குரு பகவானால. நூறு சதவீதம் நல்ல இலக்குகள் அடைய போறீங்க. மீண்டும் சொல்றேன், இந்த சிம்மராசி அன்பர்கள் உண்மையிலேயே சுமைதாங்கிகள். நீங்க இன்னைக்கு வரைக்கும் உங்க முயற்சியால யாருடைய பலமும் இன்றி சுய பலத்தோட இறங்கி செயல்படுவீங்க. சிம்மராசி அன்பர்கள், பெண்கள் சொல்ல வேண்டியதே இல்லை. வாழ்க்கையில தனது முயற்சியால இன்னைக்கு வந்து பார்க்கும்போது தன்னுடைய விடாமுயற்சியால, வேற யாரா இருந்தாலும் என்னைக்கோ டிராப் ஆயிட்டு இருப்பாங்க. பட் என்னைக்கு எதிர்நீச்சல் போட்டு உங்களுக்கு ஒரு மதிப்பு, மரியாதையை, அந்தஸ்து, கௌரவத்தை உருவாக்கி நிறுத்தக்கூடிய அளவுக்கு எவ்வளவோ கஷ்டங்களை கடந்து வந்து இன்னைக்கு சாதிக்கக்கூடிய இலக்கை நோக்கி பயணம் பண்ணிட்டு இருக்கீங்க. கண்டிப்பா கூடிய விரைவில் நல்ல ஒரு வளர்ச்சி அடைய போறீங்க. உங்களுடைய நற்குணமும் நல்ல பண்பும் உங்க வாழ்க்கையை இன்னும் மேன்மைகளை உண்டாக்கிடும். சில நம்பிக்கை துரோகங்களை கடந்து வந்திருந்தாலும் வரக்கூடிய காலகட்டங்களில் அது எல்லாத்தையும் உடைச்சு சுக்குநூறாக்கக்கூடிய அளவுக்கு உங்களுடைய வளர்ச்சி இருக்க போகுது.